அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்பதற்கு ஏற்றாற்போல ஒவ்வொரு தேர்தலிலும் அரசியல் கட்சிகள் இடம் மாறி வருகிறது. தொகுதிக்கு ஏற்ப கூட்டணிகளை அமைத்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பல கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு கட்சியின் தலைமையில் கூட்டணி அமைத்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூட்டணி வலுவாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்தித்தது. நூலிழையில் ஆட்சியை கைப்பற்ற முடியாத நிலை உருவானது. இதனையடுத்து அடுத்தடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் இந்த கூட்டணிக்கு கைமேல் வெற்றி கிட்டியது. நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் என தொடர் வெற்றியாக அமைந்துள்ளது. எனவே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இப்போதே கூட்டணி கணக்கை அரசியல் கட்சிகள் தொடங்கியுள்ளது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியில் இருந்து ஆட்சியில் பங்கு என்ற குரல் எழுந்துள்ளது. அக்கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா கூட்டணி ஆட்சி தொடர்பாக அடிக்கடி பேசி வருகிறார். இதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலும் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனா பேச்சை பின்பக்கத்தில் இருந்து இயக்குவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் ரவிக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். எனவே விடுதலை சிறுத்தைகள் இரண்டாக பிரிந்துவிடும் என கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலை இதே கருத்தை திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஆட்சியில் பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு உள்ள சூழ்நிலை பொறுத்து தானாக அமையும். இப்போ அதை பற்றி பேசுவது எல்லாம் பத்திரிகையின் கவனத்தை தனது பக்கம் திருப்புவதற்காக, எப்போதும் தலைப்பு செய்தியில் இருக்க வேண்டும் என்பதற்காக எடுக்கும் நிகழ்வுகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா குரல்தான் அதை துவக்கியுள்ளது. ஆதவ் அர்ஜுனா தனித்தன்மை வாய்ந்தவர், திறமையானவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர் தற்போது விசிகாவில் ஊடுருவி கொண்டுள்ளார். விடுதலை சிறுத்தை கட்சி இன்று இரண்டாக உடைத்து விடுவாரோ என்ற சந்தேகம் உள்ளது. எனவே விடுதலை சிறுத்தை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதே போல கடந்த தேர்தல்களில் அதிமுக, பாஜக என மாறி மாறி கூட்டணி அமைத்து வரும் பாமக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த கூட்டணியில் இணையும் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் ஒரே மேடையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின், பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ஆகியோர் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் விழுப்புரத்தில் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் அரசு விழாவில் இருபத்தி ஒன்று சமூக நீதி போராளிகள் மணிமண்டபம் மற்றும் முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி நினைவு அரங்கம் திறக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு மணிமண்டபம் மற்றும் நினைவு அரங்கத்தை திறந்து வைக்க உள்ளார். மேலும் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு நேரில் அழைப்பு விடுக்கப்பட இருப்பதாகவும் விழா அழைப்பிதழில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி பெயர் அச்சிடப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முன்னதாக திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விலகிவிடும் என்கிற கோணத்தில் திருமாவளவன் பதிலளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த திருமாவளவன், பாஜகவும் பாமகவும் சனாதன அரசியலை கையில் எடுத்துள்ள கட்சிகள். சாதியத்தையும் மதவாதத்தையும் தேர்தல் அரசியலுக்காக செய்யும் அந்த அரசியல் கட்சிகளுடன் எந்த சூழ்நிலையிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி வைக்காது என ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டோம். அப்போது திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் அங்கு விசிக இருக்காது என எடுத்துக் கொள்ளலாமா என கேள்வி அவரிடமும் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த திருமாவளவன், உங்களுடைய யூகத்திற்கு இடையூறாக நான் இருக்க விரும்பவில்லை என்று அவர் தெரிவித்தார். இதன் மூலம் ஒருவேளை திமுகவுடன் பாமக கைகோர்க்கும் பட்சத்தில் கூட்டணியிலிருந்து விசிக விலகிவிடும் என்ற பதிலை சொல்லாமல் சொல்லிவிட்டார் திருமாவளவன். திமுக இருநூறு இடங்களில் போட்டியிடும் நிலை ஏற்பட்டால் கூட்டணி கட்சிகளுக்கு நெருக்கடி வரும் என்றும் திருமாவளவன் சுட்டிக்காட்டினார். எனவே பாமக கூட்டணி தொகுதி பங்கீடு போன்ற பல காரணங்களால் திமுக கூட்டணியில் இருந்து விசிக எப்போது வேண்டுமானாலும் வெளியேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற ரீதியில் திருமாவளவனின் இந்த கருத்து பார்க்கப்படுகிறது. திருமாவளவனின் கருத்து திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. ஆட்சியில் பங்கு என விடுதலை சிறுத்தைகள் முரண்டு பிடித்து வரும் நிலையில் திமுகவின் புதிய கணக்கு பலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.